வணக்கம் நண்பர்களே. கரூரில் நடந்த விஜய் ரசிகர்களின் அந்த பெருந்துயரம், அந்த தன்னுடைய இரத்த சொந்தங்களை இழந்து தவிக்கும் அந்த விஜயின் ரசிகர்களுக்காக தொடர்ந்து நற்செய்திகளை வழங்கி வருகிறேன். இது மதத்திற்கு அப்பாற்பட்டு நான் செய்யும் ஒரு காரியம். அந்த வகையில் இந்த பகுதியில், இந்த பகிர்வில் ஒரு செய்தி. கடினமான காலங்களில் நீங்கள் கடவுளிடம் அவருடைய இரக்கத்தையும் உதவியும் கேட்கலாம். ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனென்றால் நான் மன சோர்வடைந்துள்ளேன். என் துக்கத்தால் என் பார்வை மங்குகிறது, என் ஆவியும் என் உடலும் கூட மங்கி போகிறது. வாழ்க்கையின் ஒரு சவாலான காலகட்டத்தில் நீங்கள் எப்போதும் கடவுளின் ஆறுதலையும் நிவாரணத்தையும் நாடலாம். இந்த செய்தியை தங்களுடைய உறவுகளையும் இரத்த சம்பந்தமான உறவுகள் அனைத்தையும் இழந்து தவிக்கும் அந்த விஜயின் ரசிகர்கள், அவர்களுக்கு விஜயின் மற்ற ரசிகர்கள், தோழர்கள் பகிர்வு செய்யுங்கள், பகிர்ந்து உதவுங்கள். அவர்களுக்கு அது சிறிதளவு ஆறுதல் அளித்தாலும் நமக்கு மகிழ்ச்சி. இதில் வேற எந்த ப்ரொமோஷன் வேலையும் இல்லை. வீடியோ ப்ரொமோட்டோ, வீடியோ என்னுடைய சேனல் ப்ரொமோஷனும் நான் பண்ணலை. நான் நிறைய பகிர்வுகள், ஒரு கிட்டத்தட்ட 35 பதிவுகள் போட்டிருக்கேன். எல்லாம் ஆறுதலான வார்த்தைகள். அவைகளை அந்த தோழர்களுக்கு பகிருங்கள். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் தான் அது நடக்கும். அதனால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி.